Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் காதலனை நினைத்து ஏங்கும் தலைவி. திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைவி. அம்ம வாழி தோழி! பொன்னின் அவிர் எழில் நுடங்கும் அணி கிளர் ஓடை. வினை நவில் யானை விரற் போர்ப் பாண்டியன். புகழ் மலி சிறப்பின் கொற்கை முன்துறை. அவிர்கதிர் முத்தமொடு வலம்புரி சொரிந்து. தழை அணி பொலிந்த கோடு ஏந்து அல்குல். பழையர் மகளிர் பனித் துறை பரவ. பகலோன் மறைந்த அந்தி ஆர் இடை. உருக்கெழு பெருங் கடல் உவவு கிளர்ந்தாங்கு. அலரும் மன்று பட்டன்றே அன்னையும் பொருந்தாக் கண்ணள். வெய்ய உயிர்க்கும் என்று. எவன் கையற்றனை இகுலை சோழர். வெண்ணெல் வைப்பின் நல் நாடு பெறினும். ஆண்டு அமைந்து உறைநர் அல்லர் முனாது. வான் புகு தலைய குன்றத்துக் கவாகன். பெரும் கை என்கின் பேழ்வாய் ஏற்றை. இருள் துணிந்தன்ன குவவு மயிர் குருளைத். தோல் முலை பிணவொடு திளைக்கும். வேனில் நீடிய சூரன் இறந்தோரே. தோழி கேள்! பாண்டிய மன்னன் கொற்கை துறைமுகத்தில் முத்துக்களும் வலம்புரிச் சங்குகளும் குவிந்து கிடக்கின்றன. அந்த கொற்கை நகரத்துத் துறையில் பழையர் குலப் பெண்கள் நீராடி தங்கள் அழகிய அல்குலை குளிர்ச்சியால் வருந்த வருடி மகிழ்கிறார்கள். சூரியன் மறைந்த அந்தி வேளையில் கடல் அலைகள் பொங்கி எழுவது போல ஊரே ஆரவாரமாக இருக்கிறது. என் தாயும் கூட என்னிடம் வெறுப்புடன் நடந்து கொள்கிறாள். பெருமூச்சு விடுகிறாள். இப்படி இருக்கையில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? சோழ நாட்டின் நெல் வயல்கள் நிறைந்த நல்ல நாட்டை அடைந்தாலும் காதலர்கள் அங்கு நிலையாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் மலைகளையும் குகைகளையும் கடந்து சென்று விட்டார்கள். கரடியின் குட்டிகள் தன் தாயுடன் விளையாடும் கொடிய பாலை நிலத்தை கடந்து சென்றுள்ளார்கள். பாண்டியனின் கொற்கை துறைமுகத்தில் முத்துக்களும் சங்குகளும் கொழிக்கின்றன. பழையர் மகளிர் கடலில் நீராடி மகிழும் அந்தி வேளையில் கடல் அலைகள் ஆரவாரிக்கின்றன. உன் தாய் வருத்தத்தில் இருக்கிறாள். சோழ நாட்டின் வளம் நிறைந்த நிலம் கிடைத்தாலும் காதலர்கள் அங்கே இருக்க மாட்டார்கள். அவர்கள் வெயிலில் காய்ந்து கரடிகள் விளையாடும் மலைப்பாதையில் சென்று விட்டார்கள். எனவே தோழியே, நீ வருந்தாதே. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.